ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். குலதெய்வத்தின் அருள் முழுமையாக கிடைக்க வாரம் ஒரு முறையாவது இதை பண்ணுங்க. வீட்டில் இருந்தே கூட செய்யலாம். உங்கள் வீட்டில் தொடர்ந்து ஏதேனும் ஒரு பிரச்சனை வந்து கொண்டே இருந்தால் தங்களுக்கு குலதெய்வத்தின் அருள் முழுமையாக கிடைக்கவில்லை என்று அர்த்தம். உடல் மனம் சார்ந்த பிரச்சனை வாட்டி வந்தால் உங்களுக்கு குலதெய்வத்தை நாள்தோறும் வழிபட்டு வாருங்கள். தங்கள் குலதெய்வத்தை விட்டுவிட்டு இஷ்ட தெய்வத்தை வணங்கி வருவது, குலதெய்வ வழிபாட்டை மறப்பது போன்றவற்றால் Kuladeivam கோபத்திற்கு ஆளாகும் நிலை ஏற்படும். குலதெய்வ வழிபாட்டை முறையாக கடைபிடிக்காவிட்டால் உங்கள் வீட்டிற்கு குலதெய்வத்தின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்காது. எனவே கீழே கொடுக்கப்பட்டுள்ள பரிகாரத்தை வாரம் ஒரு முறை செய்து வந்தால் Kuladeivam உங்களை தேடி வருவார். அதாவது வாரத்தில் எந்த கிழமை வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதிகாலையில் எழுந்து வீட்டு வாசலை பெருக்கி மாட்டுச் சாணத்தை தெளித்து கோலம் போட வேண்டும். பின்னர் தலைக்கு குளித்துவிட்டு வீட்டு பூஜை அறையில் உள்ள குலதெய்வ படத்தை அலங்காரம் செய்ய வேண்டும். பிறகு ஒரு குத்துவிளக்கு வைத்து நெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி குலதெய்வத்தை மனமுருகி வேண்டிக் கொள்ள வேண்டும். இவ்வாறு வாரம் ஒரு முறை செய்து வந்தால் குலதெய்வத்தின் அருள் முழுமையாக கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது.